கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்கலாம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் அதனுடைய 18ஆம் அதிகாரத்தின் 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். எண்ணாகமம் 18:20 வாசிக்க கேட்போம்.
பின்னும் கர்த்தர் ஆரோனை நோக்கி, அவர்களுடைய தேசத்தில் நீ ஒன்றையும் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டாம், அவர்கள் நடுவே உனக்கு பங்கு உண்டாயிருக்க வேண்டாம். இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் நானே உன் பங்கும் உன் சுதந்திரமுமாயிருக்கிறேன்.
Praise God. எவ்வளோ நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்தம். ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு விதமான பங்குகளையும் சுதந்திரங்களையும் பட்டணங்களில் ஆண்டவர் கொடுத்து கொண்டே வந்தார். ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஆண்டவர் ரூபன் கோத்திரத்துக்கு இந்த பங்கு, இந்த சுதந்திரம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் தேவன் பட்டணங்களையும் பங்குகளையும் சுதந்திரங்களையும் பிரித்து கொடுத்தார். ஆனால் லேவி கோத்திரத்துக்கு வரும்போது கர்த்தர் ஆரோனை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு மாத்திரம் இந்த தேசத்தில் சுதந்திரமும் பங்கும் இருக்கவே வேண்டாம். எதுக்குன்னு நான் சொல்கிறேன், நான் தான் உங்களுக்கு சுதந்திரமும் நான் தான் உங்களுக்கு பங்குமா இருப்பேன். பூமியில் உங்களுக்கு பங்கு வேண்டாம், பூமியில் உங்களுக்கு சுதந்திரம் வேண்டாம். புதிய ஏற்பாட்டின் பிரகாரம் பார்த்தால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்ட நாம் எல்லாரும் ஆசாரியர்களும் லேவியர்களுமாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு ஆசாரியர்கள் லேவியர்களுக்கு சுதந்திரம் பங்கு பூமியில் கிடையாது, நானே சுதந்திரமும் பங்கு. அப்போ புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய ஆவியினாலே தாகம் தீர்க்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன சொல்றார்? அப்போ உங்களுக்கு பூமியில பங்கும் சுதந்திரமும் இல்லை, கர்த்தர் தான் நமக்கு பங்கும் சுதந்திரமுமாய் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க சங்கீதம் 16:5-6 வசனத்தை வாசித்தால் தாவீது இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர், நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கும் கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு, எனக்கு பங்கு சுதந்திரம் எல்லாமே அவர்தான். சங்கீதம் 73:26 வசனத்தை நீங்கள் வாசித்தா வேதம் இப்படி சொல்கிறது, என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறீர். அவர்தான் எனக்கு பங்கு. ஏசப்பா தான் நமக்கு என்னது பங்கு. சங்கீதம் 119:57 வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே நீரே என் பங்கு, நீங்க தான் எனக்கு எல்லாம் அப்படிங்கிறார். நான் உமது வசனங்களை கை கொள்ளுவேன் என்கிறார். சங்கீதம் 142:5 நீங்கள் வாசித்தால், கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்தில் என் பங்குமாயிருக்கிறீர். ஒரு ராஜா சொல்றான், வாழ்கிற அந்த நாட்கள் முழுவதும், உலகத்தில் ஜீவிக்கிற இந்த காலம் முழுவதும் எனக்கு நீங்கள் தான்ப்பா சுதந்திரம், நீங்கள் தான் எனக்கு பங்குமா இருக்கிறீ. ஆனால் மோசே ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் பங்கையும் சுதந்திரத்தையும் பிரித்து கொடுத்தார். உங்களுக்கு பங்கு கிடையாது, உங்களுக்கு சுதந்திரம் கிடையாதுன்னு லேவி கோத்திரத்தையும் ஆசாரியர்களை பார்த்து சொல்லிட்டு ஒவ்வொரு கோத்திரத்துக்காக பிரித்து கொடுத்தார். பிரித்து கொடுக்கும்போது ரூபன் கோத்திரத்துக்கு ஒரு 5000 பட்டணம், சிமியோன் கோத்திரத்துக்கு ஒரு 3000 பட்டணம், இப்படி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டணத்தை பிரித்து கொடுத்தார். 11 கோத்திரத்துக்கும் பட்டணம் பிரிக்கப்பட்டது. லேவி கோத்திரத்துக்கு சொல்லிட்டார், நான் தான் உனக்கு பங்கு சுதந்திரம். ஆனால் பிரமாணத்தின்படி ஒவ்வொரு கோத்திரத்தில் நம்ம ஆசீர்வாதம், நன்மைகள், உலக நன்மைகள், பட்டணம் கிடைச்சா அதில் தசம பாகம் கொண்டு போய் லேவியர்களுக்கு கொடுக்கணும், ஆசாரியர்களுக்கு கொடுக்கணும். இப்படி 11 கோத்திரமும் பட்டணத்தை ரிசீவ் பண்ணிட்டு அதில் தசம பாகத்தை எடுத்து கொண்டு போய் லேவி கோத்திரமாகிய இந்த ஆசாரியர்கள் கையில் கொண்டு போய் கொடுத்தார்கள். கையில் கொடுத்து பார்த்தா ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் கொடுத்த பட்டணத்தை விட லேவி கோத்திரத்துக்கு வந்த பட்டணம் அவர்கள் கொடுத்த எல்லாரையும் காட்டிலும் அதிகமாக இருந்தது என்று வேதம் சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள். முதல்ல ஆண்டவருக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. உலக ஆசீர்வாதம் நீங்கள் கேட்கவே வேண்டாம், உங்களிடத்துல வந்து கர்த்தர் இந்த மாதம் தருவா. எல்லாம் வலதுகரத்தை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். எனக்கு அவர் பங்கும் சுதந்திரமுமாய் மாறினா இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள், சம்பத்துகள், எல்லா நன்மைகளையும் நான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும்னு அல்ல, அது என்னை தேடி வந்து கர்த்தரே கொடுப்பா. மற்ற கோத்திரங்களுக்கு கொடுத்த பட்டணங்களையும் சுதந்திரங்களையும் பங்குகளை விட லேவி கோத்திரத்துக்கு வந்த பங்கும் சுதந்திரமும் அவர்கள் எல்லாரை காட்டிலும் அதிகமாயிருந்தது போல, இந்த காலை வேளையில இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களுக்கு பங்கும் சுதந்திரமுமாயிருக்கிறீர். ஆமென். அவர்தான் நமக்கு சுதந்திரம். எசேக்கியேல் 48ஆம் அதிகாரம் அதனுடைய 35ஆம் வசனத்தை நீங்க வாசித்தா, எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் கடைசி வசனம், கடைசி அதிகாரம், கடைசி வசனம், கடைசி வார்த்தை.
யெகோவா ஷம்மா என்று பெயர் பெறும். The Lord is there. கர்த்தர் இருக்கிறார். அந்த பட்டணத்தோட கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தான் உனக்கு எல்லாம் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறார். இந்த எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எசேக்கியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது. எங்க? கல்தேயர் தேசத்தில் இருக்கிற ஒரு நதி அண்டையில் அவனுக்கு ஒரு தரிசனம் உண்டானது என்று வேதம் சொல்லுகிறது. இங்க பாபிலோன் தேசம்தான் கல்தேயர் தேசம். அதுக்கு பக்கத்தில் தான் அவன் நதி அண்டையில் உட்கார்ந்து கேபா நதி அண்டையில் கர்த்தர் அவனுக்கு தரிசனத்தை கொடுக்கிறார். அந்த தரிசனம் எப்போ? எருசலேமை குறித்த தரிசனம். ஏன்? எருசலேம் சிறைப்பட்டு போனது, எருசலேம் பாழாக்கப்பட்டது, எருசலேம் தீக்கரையானது, எருசலேம் யுத்த களமாய் மாறி போனது. எருசலேமிலே கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனை ஆராதிக்கிறத மறந்து கர்த்தருக்கு பிரியமில்லாததை செய்த போது தேவன் அவர்களுக்கு விரோதமாக காரியங்களை செய்து சத்துரு கையில ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது எருசலேம் மகிமையை இழந்து போனது, கர்த்தரை இழந்து போனது. மகிமைன்னா என்ன? கர்த்தர் அந்த பட்டணம் இழந்து போனது. கர்த்தர் அந்த ஜனங்களோட இல்லாம சத்துரு கையில ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது தரிசனம் அவனுக்கு உண்டாகி அந்த தேசத்தை பத்தின தீர்க்க தரிசனங்களை ஒவ்வொன்றா சொல்லிட்டே வருகிறார். ஏறக்குறைய 25 வருடம் கழித்து மீண்டும் எசேக்கியாவுக்கு எசேக்கியேல் 40ஆம் அதிகாரத்தில் மீண்டும் தரிசனம் வருகிறது. அப்பொழுது எருசலேம் மீண்டும் இழந்த மகிமையை திரும்ப பெற்றது. எப்போ? ஜனங்கள் கர்த்தருக்கு பிரியமா வாழவும், எருசலேமை கர்த்தருடைய நகரமாய் மாற்றவும், எருசலேமில் இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரை சேவிக்கவும் தங்களை அர்ப்பணித்த போது, கர்த்தருக்கு இடம் கொடுத்த போது மகிமையை இழந்த எருசலேம் மீண்டும் மகிமையை அடைந்தது. அப்போ இந்த 48ஆம் அதிகாரம் முடியும் போது சொல்றாரு, ஆரம்பத்தில் நான் உங்க கூட இல்லை. இந்த அதிகாரம் கடைசி முடியும் போது எசேக்கியேலுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், Jehovah Shammah, the Lord is there. கர்த்தர் நான் உன் கூடயே உங்களுக்கு பங்கும் சுதந்திரமுமாய் இருப்பேன். அப்படின்னா கர்த்தர் இனி நம்ம கூட இந்த மாதம் முழுவதும் தேவன் இருக்க போகிறார். ஆரம்பத்தில் இல்லாத ஆண்டவர் இறுதியில கர்த்தர் யெகோவா ஷம்மாவாய் கர்த்தர் நான் இருக்கிறேன் என்று சொன்னார் என்றால், இந்த மாதம் சொல்றாரு, நான் உங்களுக்கு பங்கும் சுதந்திரமுமாய் மாறுவேனானா. நம்முடைய பிரச்சனையின் மத்தியில கர்த்தர் நம்மோடு கூட இருப்பா. நம்முடைய வியாதியின் மத்தியில கர்த்தர் நம்மோடு இருப்பா. நம்முடைய போராட்டத்தின் மத்தியில கர்த்தர் நம்மோடு கூட இருப்பா. நாம் போகிற எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் என் கூட யெகோவா ஷம்மாவா இருப்பா. நல்லா கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்களேன்.
யெகோவா ஷம்மாவாய் என்னோடு இந்த மாதம் தேவன் இருக்க போகிறார். எனக்கு அவரே பங்கும் அவரே சுதந்திரமுமாய் இருப்பார்.